ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக நடந்த, அதாவது பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் கிரேடு டூக்கான எக்ஸாம் நடந்துச்சு. அதில் கேட்கப்பட்ட கேள்வி பார்த்திங்கன்னா, தூய தமிழ் இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது? இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா மறைமலை அடிகள். அவரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவர் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தனது நாற்பதாவது வயதில் தனித்தமிழ் பற்று காரணமாக தன்னுடைய பெயரை மறைமலை, அதாவது வேதம்னா மறை, அசலம்னா மலை, வேதாச்சலம்ன்றது தான் அவருடைய இயற்பெயர், அதை வந்து மறைமலைன்னு மாற்றிக்கிட்டாரு. இவர் தமிழ் தூய்மைவாதத்தின் தந்தை என குறிப்பிடப்படுகிறார். தமிழில் கால ஆராய்ச்சியை முதன் முதல்ல தொடங்கியவர். அதனால் இவரை கால ஆராய்ச்சியின் முன்னோடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் ஞானசாகரம்ன்ற இதழை தொடங்கி நடத்திக்கிட்டு வந்தார். அதுக்கு பிறகு தனித்தமிழில் ஞானசாகரம்ன்றதை அறிவுக்கடல்னு மாற்றம் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் சைவ சித்தாந்த மகா சமாஜம்ன்ற அமைப்பையும் தோற்றுவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டில் தனது முதல் நாவலான குமுதவல்லி, அதாவது நாக நாட்டரசி அப்படிங்கிற நூலை எழுதி வெளியிட்டார். இது ஜி டபிள்யூ எம் ரெனால்ட்ஸோடைய ஆங்கில நாவலான லீலாவுடைய தழுவலாகும். பெரியாருடைய ஆங்கில இதழான ரிவோல்ட்டில் ராமாயணம் பற்றிய ஒரு தொடரை எழுதிட்டு வந்தார். சிறுவர்களுக்கான செந்தமிழ் என்ற சிறுவர் பாட நூல்களையும் இயற்றியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் ஆசிரியர் வேலையை விட்டுட்டு சென்னை பல்லாவரத்தில் வள்ளலார் கொள்கைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம்ன்ற அமைப்பை தொடங்கினார். பின்னர் தனித்தமிழ் ஈடுபாட்டினால பொதுநிலை கழகம்னு பெயர் மாற்றினார். இந்த அமைப்புடைய முழக்கம் பார்த்திங்கன்னா ஒன்றே குலம் ஒருவனே தேவன். தனது வருமானத்தில் பெரும் பகுதியை புத்தகங்கள் வாங்கிறதுக்கே செலவு செய்திருக்காரு. மணிமொழி நூல் நிலையம்ன்ற நூல் நிலையத்தையும் உருவாக்கியிருக்காரு. பல்லாவரத்தில் தனது இல்லத்தில் திருமுருகன் அச்சகத்தை தொடங்கி பல நூல்களையும் இதழ்களையும் வெளியிட்டிருக்காரு. அவருடைய இறப்புக்கு பின்னாடி அவருடைய புத்தகங்கள் கொண்டு அவருடைய பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ஒரு நூலகம் தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்டில் தமிழக அரசு கன்னிமரா பொது நூலகத்தில் ஒரு இடத்த ஒதுக்கி அந்த நூலகத்தில் இருந்த புக்கெல்லாம் அங்கே வச்சுருக்காங்க. மறைமலை அடிகள் பற்றின தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.